வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளைதான். இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் பன்னிரண்டு ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி குணங்கள். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் ஆவார். சிம்ம ராசியில் மகம், பூரம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதமும் அடங்கியுள்ளன. சிம்ம ராசியானது கால புருஷனின் இதயத்தை குறிப்பிடும் இரண்டாவது சிர ராசியாகும். சிம்ம ராசிக்கு பகலில்தான் வலு அதிகம். மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் சிம்ம ராசிக்கு நட்பு ராசிகளாக விளங்குகின்றன. சிம்ம ராசியின் அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதால் சகல சுகங்களுடன் ராஜபோகத்துடன் இருக்கவே விரும்புவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் எந்த காரணத்தைக் கொண்டும் அதை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலும் வேகம் காட்டும் இவர்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பார்கள். பின்னால் இருந்து கொண்டு குறை கூறுபவர்களையும் உடன் இருந்தே துரோகம் செய்பவர்களையும் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தைப் பொறுத்தவரை சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டுமென்று விரும்புவார்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் ஒல்லியான தோற்றம் உடையவர்களாக இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பருமனாகவும் பருமனுக்கேற்ற உயரமும் உருண்டையான முகமும் அழகான கண்களும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் பேசும்போது கைகளையும் கண்களையும் அசைக்காமல் இருக்க முடியாது. முன்கோபம் அதிகம் உள்ளவர்கள், ஆனால் அனாவசியமாக கோபப்பட மாட்டார்கள். படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. இவர்களில் பெரும்பாலானோர் படித்த படிப்பிற்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. இவர்களுக்கு பெரும்பாலும் சுயதொழில்தான் சரியாக இருக்கும். சிலரை வைத்து வேலை வாங்கும் தொழில்தான் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும் துறை அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து அதில் சேர்வார்கள். இவர்கள் வீரமும் தைரியமும் நிறைந்தவர்கள். இருந்த இடத்திலிருந்தே அனைவரையும் ஆட்டி வைக்கும் அஞ்சா நெஞ்சம் இருக்கும். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி யாவும் ஒருங்கே அமையப் பெற்றவர்கள்.
சிம்ம ராசிக்காரர்கள் சூதுவாது அறியாமல் அனைவரையும் எளிதில் நம்பிவிடும் குணமுடையவர்கள். தற்புகழ்ச்சிக்கு அடிமையாவார் என்பதை புரிந்து கொள்ளும் உடனிருப்பவர்கள் இவர்களை புகழ்ந்து பேசியே காரியங்களை சாதித்துக் கொண்டு பின்னால் திட்டுவார்கள். ஆனால் பிறர் பழிச்சொற்களுக்கு செவி சாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளைச் செய்வார்கள். இவர்களின் அமைதியான தோற்றத்தைக் கண்டு ஏமாற்றிவிட இவர்களை அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. சிம்ம ராசிக்காரர்கள் சூதுவாது அறியாமல் அனைவரையும் எளிதில் நம்பிவிடும் குணமுடையவர்கள். தற்புகழ்ச்சிக்கு அடிமையாவார் என்பதை புரிந்து கொள்ளும் உடனிருப்பவர்கள் இவர்களை புகழ்ந்து பேசியே காரியங்களை சாதித்துக் கொண்டு பின்னால் திட்டுவார்கள். ஆனால் பிறர் பழிச்சொற்களுக்கு செவி சாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளைச் செய்வார்கள். இவர்களின் அமைதியான தோற்றத்தைக் கண்டு ஏமாற்றிவிட இவர்களை அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. இவர்கள் சரியான சந்தேக பேர்வழிகள். இவர்கள் செலவுகளைப் பற்றி கவலைப்பட மாட்டார்கள். பிறரிடம் கடன் வாங்குவது இவர்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை சரியாக திருப்பி செலுத்தி விடுவார்கள். கோபம் அதிகம் கொண்டவர்கள். அதனால் பிறருடன் இணக்கமாக இருப்பது கடினம். இவர்களிடம் மிரட்டி வேலை வாங்குவதை விட அன்பாக பேசி வேலை வாங்குவது எளிது. இந்த ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு சிறிதும் குறைவு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதால் யோசித்த அந்த கணமே பளிச்சென்று பேசுவார்கள். சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நான்காம் இடத்துக்கும் பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துக்கும் செவ்வாயே வருகிறார். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதால் பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். அவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் உங்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கும் குரு அதிபதியாக இருப்பதால் நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் பிறப்பார்கள். ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவராக இருப்பார். சிம்ம ராசி வாழ்க்கையை விட பெரியவர்கள். அவர்களுடைய தோற்றம், ஆளுமை இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாது. சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கத் தவற மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து மகிழ்வார்கள். அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கிற வார்த்தை அவர்களுக்கு அந்நியமானது. அவர்களால் முடியும் என்கிற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதைப் பற்றி சட்டை செய்ய மாட்டார்கள்.
சிம்ம ராசியின் தாராள மனப்பான்மை அவர்களை சிறந்த காதலர்களாக்குகிறது. இவர்கள் குறிப்பாக படுக்கையறையில் மிகவும் சாமர்த்தியமானவர்கள். எல்லா நேரங்களிலும் தங்களை கம்பீரமாக காட்டிக்கொண்டாலும் சிம்ம ராசிக்காரர்கள் பகட்டானவர்கள் அல்ல. அவர்கள் மீது ஆர்வம் கொண்ட எல்லோருடைய துணையையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களை ஒருமுறை ஏமாற்றிவிட்டால் அவர்களுடைய நம்பிக்கையை திரும்பப் பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் கூட்டத்தை பார்த்தோ புதிய நபர்களை பார்த்தோ கூச்சப்பட மாட்டார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்தும் ஆளுமை வழியும் மற்றவர்களை அடக்கும் விதத்தில் இருப்பார்கள். ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது தாங்கள் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சங்கடங்களுக்கு ஆளாவோம் என்று பயப்படுவதில்லை. அதேபோல முற்றிலும் தெரியாத நபர்களிடம் பேசும்போது கூட கூச்சப்படுவதில்லை. மிகவும் கண்டிப்பான மனிதர்களுடன் கூட உரையாடுவார்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதராக நின்று மிக எளிதாக நேர்ததியாக தாக்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டுப் பெறுவதற்கு தயங்க மாட்டார்கள். வானத்தை அடைய நினைத்தாலும் தங்கள் இலட்சியத்தை அடைந்தே தீருவார்கள். உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படுவார்கள். தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியில் இல்லாத விஷயமாக இருக்கும். அவர்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையே தடைகளை தகர்த்து முன்னேற அவர்களுக்கு உதவியாக இருக்கும். தோல்விகள் அவர்களை துவளச் செய்யவிட மாட்டார்கள். தன்னைத்தானே அடிக்கடி வருத்திக் கொண்டாலும் அவர்களுடைய துணிச்சல் அவர்களை கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க விரும்புவார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் தேங்கி நிற்பதில்லை. இவர்கள் பொதுவாக கடந்த கால விஷயங்களை விவாதிக்க விரும்புவதில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கவே விரும்புவர். சிம்ம ராசிக்காரர்களுடன் வாழ்வது உங்களை ஆக்கப்பூர்வமானவராக மாற்றும். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எதைச் செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்வார்கள். மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன சொன்னாலும் அதைப் பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இறுதி வரை உங்களிடம் ஒரே மாதிரியான விசுவாசத்துடன் இருப்பார்கள். உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர் காதலராக கிடைத்தால் உங்கள் வாழ்நாளுக்கான காதல் கிடைத்துவிட்டதென்றே அர்த்தம். அவர்கள் என்றென்றும் எல்லாவற்றிற்காகவும் உங்களுக்காக சண்டை போடுவார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள். உங்கள் ரசனைகள் மற்றும் உணர்வுகளையும் மதிப்பார்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி நிறுத்துவது என்று தெரியாது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆவல் அதிகமாக இருக்கும். எந்த தடைகள் வந்தாலும் சட்டை செய்யாமல் அவர்களுடைய எல்லா இலட்சியங்களையும் நிறைவேற்ற பாடுபடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் உறுதியானவர்கள். சவால்கள் அவர்களுக்கு மேலும் அதிக வலிமையை தரும். அவர்கள் கண்ணிமைக்காமல் அதிக வலிமையுடன் தங்கள் இலட்சியத்தை நோக்கி நடை போடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதலில் அவர்களுக்கு என்ன வேண்டுமென்று தெரியும். அவர்கள் உங்களுக்கு இன்பம் கொடுக்க வேண்டுமென்று முடிவு செய்துவிட்டால் வாரி வழங்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சுயநலமற்ற காதலர்கள். அதிலும் படுக்கையறையில் உங்களை திருப்திப்படுத்துவதை அவர்களுடைய பெருமிதமாக எடுத்துக்கொண்டு அவர்களால் முடிந்தவரை சிறப்பாக செயல்படுவார்கள். ஏனென்றால் வாழ்க்கை துணைவருக்காக சிறந்த விஷயங்களை முழுமையாக செய்வது அவர்களுடைய சுபாவம். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் அதிகாரத்தை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் சூழல்களை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் என்பதால் இயற்கையாகவே மக்கள் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கத்தின் ஆற்றலும் தைரியமும் கொண்ட இவர்கள் மக்களின் நம்பிக்கையை தன் பக்கம் எளிதாக ஈர்த்து விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். தலைமை ஏற்க பின்வாங்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டாம் யோசனை இல்லாமல் பலவீனமானவர்களுக்காக ஆதரவு கொடுப்பார்கள். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் போதெல்லாம் வழிகாட்டுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் இயற்கையான தலைமை பண்பு அவர்களுக்கு ஒரு அதிகார வட்டத்தை உருவாக்கும். எனவே அவர்களுக்கு அருகில் இருக்கும் போது நீங்கள் வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறு எந்த விதத்திலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களின் பங்கு இரண்டாம் பட்சம்தான். சிம்ம ராசிக்காரர்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால் தான் விரும்ப மாட்டார்களே தவிர உங்கள் கருத்துக்களை கவனமாக கேட்பார்கள். உங்களை சந்தோஷப்படுத்தும் விஷயங்களை செய்வார்கள். சூரியன் சிவ கோத்திரத்தைச் சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாகவே சூரியன் விளங்குகிறார். சூரியன் நெருப்புக் குழம்பாக கொதிக்கும் ஒரு கிரகம். இவ்வாறு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக உள்ள ஒரு தலமெனில் அது திருவண்ணாமலையே ஆகும். கொழுந்துவிட்ட அக்னியானது கருணையின் பொருட்டு இங்கு மலையாக குளிர்ந்துள்ளது. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி திருவண்ணாமலை விளங்குகிறது. சூரியன் எப்படி எல்லாவற்றுக்கும் மையமாக உள்ளதோ அதுபோல பூமியினுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குவதாக ஸ்காந்த புராணம் என்னும் நூல் கூறுகிறது. ஏற்றம் ஏமாற்றம் என்ற மாறுபட்ட நிலையை இவர்கள் கடந்து எப்போதும் முன்னேற்றம் என்று உயர அந்த உயரமான திருவண்ணாமலையும் அருணாசலேஸ்வரரையும் வணங்கி வர வேண்டும். இதனால் இவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.